ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல நேற்று நைட் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ எனக்கு ஒன்று புரியலை, பார்வை வேணும்னே வந்து அவள் வந்து மைக்கை மறைச்சி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாதெல்லாம் வந்து பண்ணுறாங்கல்ல, அது எதுக்குன்னு கேட்குறேன். நானும் தான் லைவ்ல பார்த்துட்டு இருந்தேன். அவங்க நார்மலாக மைக் போட்டுட்டு தான் பேசிட்டு இருந்தாங்க. மைக் அட்ஜஸ்ட் பண்ணுறது ஒரு தப்பா? அதுக்கு போய் வந்து அது ஒரு இதை எடுத்துகிட்டு பார்வதிக்கு ரெட் கார்டுன்னு சொல்லிட்டு வந்து பண்ணுறீங்களே, எதுக்குன்னு தேவையில்லாத விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க. ஒரு பிளேயர் அங்கே விளையாட விடுங்க, அங்கே கேம் ஆட தானே போயிருக்காங்க, விளையாடட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எப்போ பார்த்தாலும் பார்வுக்கு ரெட் கார்டு, பாரு வந்து மைக்கு மறைச்சி பேசினா, அவள் வந்து நார்மலாக தான் பேசிகிட்டு இருந்தா, அதுக்குள்ளே வந்து மைக்கு மறைச்சிட்டா பாருங்கன்னு சொல்லிட்டு. ஆமாம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அப்படியே பார்த்துட்டே இருக்க வேண்டியது.
வெசல் வாஷிங் பார்வதியும் கமருதீன் தான் பண்ணணும். ஸோ நிறைய பாத்திரம் இருந்தது, பார்வதி தனியாக எல்லா பாத்திரம் வந்து வாஷ் பண்ணுறாங்க. இந்த டைமில் கமருதீன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்டனில் கானா வினோத், அரோரா இவங்க கூடலாம் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அரோராக்கு வந்து காலம் தூவி விட்டுட்ருக்காங்க. பாரு பாட்டுன்னு வெசல்லாம் வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து ரம்யா வந்து சொல்கிறாங்க, என்ன நீ நீங்கள் பாத்திரம் கழுவிட்டு இருக்க, அவன் வந்து அங்கே கடலை போட்டுட்ருக்கான்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட சொல்கிறாங்க. ஸோ எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு கமருதீன் உள்ளே வராங்க. என்ன நீ இவ்வளோ பாத்திரம் நீ கழுவிட்டியா, கூப்பிட வேண்டியதானேன்னு சொல்கிறாங்க. இல்லைடா நானே வாஷ் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரம்யா சொன்ன விஷயத்த சொல்கிறாங்க. என்னடா அவள் இப்படி சொன்னா, ரம்யா வந்து நீ அங்கே கடலை போட்டுட்ருக்கேன்னு சொல்கிற, நீ பாத்திரம் கழுவிட்டு இருக்க, நீங்கள் ஏதாவது பண்ணுங்கடா, ஆனால் என் கண் முன்னாடி மட்டும் பண்ணாதீங்கடான்னு எப்போவுமே சொல்கிறதான்னு சொல்லிட்டு பாரு சிரிச்சுட்டே சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கமருதீன் சொல்கிறாங்க, எனக்கு கூப்பிட வேண்டியதானே, எதுக்கு எல்லா பாத்திரம் நீ தனியாக கழுவுன. அப்புறம் ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டே இருந்தாங்க. நடுவில் வேறு கமருதீனோட மைக்கு வேறு ப்ராப்பராக இல்லை, அவங்க கரெக்டாக தான் போட்டிருந்தாங்க. மைக்கு சரி இருந்தாலும் ப்ராப்பராக கேட்காது இல்லையா சில டைமில். அப்போ வந்து பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, கமருதீன் மைக்கு சரியாக போடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் பாரு என்ன பண்ணுறாங்க, கமருதீன் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்கு அந்த வீட்லேயே வந்து நிறைய ஸ்பை இருக்காங்க. கரெக்டாக வந்து எஃப்ஜே வந்து அங்கே பெட்ரூமில் வந்து படுத்துட்டு பார்த்துட்ருக்காங்க, இவங்க வந்து என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வேறு எஃப்ஜே கேட்டாச்சு. இனிமே வந்து என்ன நடக்கும்னு தெரியாது, இன்றைக்கி அதை வச்சு சண்டை வருமா இல்லையான்னு தெரியல. அதுக்கப்புறம் கமருதீன் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் இல்லாமல் எப்படியும் வந்து இருக்க முடியாது. ஸோ நான் என்ன நினச்சேன்னா, நம்ம பேசாமல் இருந்தோன்னா நம் கேமரா எல்லாமே வந்து நம்மளை தான் ஃபோக்கஸ் பண்ணோம், நம்மளுக்கு இன்னும் வந்து ஃபோக்கஸ் கிடச்சிருக்கும், அதனால தான் நம்ம பேசாமல் இருந்திருக்கலாமோன்னு சொல்லிட்டு இருந்தோம். சரி பரவாயில்ல, இது இப்படியே இருக்கட்டும். ஆனால் இந்த வீட்டில் கண்டிப்பாக ஒருத்தருக்கு இன்னொருத்தர் வேணும். இப்போ எல்லாருமே வந்து டார்கெட் பண்ணுறாங்கல்ல, இப்போ மனசை விட்டு பேசுறதுக்காக ஒருத்தர் வேணும் இல்லைன்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்கிறாங்க. அந்த ஒரு பாண்டு தான் எனக்கு உங்கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு இப்போ நம்மளை திட்டுற மாதிரி இல்லைன்னா நம்மளை குறை சொல்கிற மாதிரி வீடியோ கிளிப்ஸ்லாம் பார்த்தா செம்ம டென்ஷன் ஆயிடுவேன். நான் யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு டைரெக்டாகவே ஃபோன் பண்ணி திட்டிடுவேன், அதுதான் பண்ண முடியும். ஆனால் அப்படி சொன்னாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் கேமுக்காக தானடா இப்படி பண்ணேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கமருதீன் பார்வதி நேற்று நைட்டு பேசிகிட்டு இருந்தாங்க.